தரம் ஆறுக்கான மொழியுள்ள ஏற்பட்ட ஒரு வெப்சைட் லிங்க், அது வந்து எல்ஜிபிடி கியூவை ப்ரொமோட் படுத்துற மாதிரியான ஒரு லிங்கை பாடசாலை சமூகத்துக்கு வேண்டுமென்றே உட்புகுத்தும் வகையில் தான் இப்பொழுது எதிர்த்தரப்பு அதை விமர்சித்து சுட்டிக்காட்டி வருகின்றார்கள்.
இப்போ அந்த லிங்க் வந்த பிந்தி இப்போ கல்வி அமைச்சின் செயலாளர் உடனடியாக சிஐடிக்கு ஓடி போனார். இப்படி ஒன்று நடந்திருக்குது.
அப்படின்னா இப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டு கல்வி அமைச்சர் செயலாளர் தான் சிஐடிக்கு போறாரு. வகாம வட்டலமும் கல்வி அமைச்சர் முற்றுகையிட்டு நாங்க போராட்டம் நடத்தி அரணியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு போராட்டம் செய்வோம், எல்லாரும் வாங்க அப்படின்னு ஓப்பன் இன்விடேஷன் கொடுக்கிறார்.
விமல் வீரவன்சையில் யாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லிட்டு போகலாம். இப்போ அதை காட்டி இதை மறைக்க இயலாது. ஏடிபியில் வந்து ஒரு லோன் ஒன்று இவங்க எடுத்துருக்காங்க, யூஎஸ் டாலர்ஸ் நானூறு மில்லியன். அந்த காசுக்காக தான் இது நடக்குதாங்கிறது தான் அடுத்த கேள்வி.
சந்தேகம் இருக்கு. lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு முக்கியமான நேர்காணல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைய போகின்றது. காரணம், இப்பொழுது பாராளுமன்றத்திலும் சரி, பாராளுமன்றத்துக்கு வெளியே அரசியல் ரீதியாகவும் சரி பிரதானமாக பேசப்படும் ஒரு விடயம்தான் இந்த புதிய கல்வி மறுசீரமைப்பு. இது சம்பந்தமாக நாங்கள் இந்த கல்வி புதிய மறுசீரமைப்பு சம்பந்தமாக ஏற்கனவே கடந்த வருடம் நாங்கள் பல பேரிடம் பேசியிருந்தோம். அதில் முதலாவது நபர் தான் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு ஜோசப் ஸ்டாலின் அவர்கள். இன்றும் அவர் எம்மோடு இணைந்திருக்கின்றார். திரு ஜோசப் ஸ்டாலின் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
ரைட், எங்களுக்கு தெரியும், நாங்கள் கட கடந்த வருடம் இந்த புதிய கல்வி மறுசீரமைப்பு சம்பந்தமாக ஒரு நேர்காணல் செய்திருந்தோம். அப்ப நீங்க சொல்லியிருந்த விஷயம்தான், எங்கள்கிட்ட கல்வி அமைச்சர் யாருமே இதுவரை பேசல, எங்களோட ஆலோசனை பெறல, அப்ப இதுக்கு எதிராக நீங்கள் போராட்டம் நடத்தவும் தயாராக இருந்தீர்கள். ஆனால் இன்னைக்கு புது வருஷம் பிறந்து இப்போ இந்த கல்வி மறுசீரமைப்பு தான் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு தலையீடியா மாறி இருக்கிறதை போன்று என்ன தோன்றுகிறது. காரணம், எல்லாருமே சொல்வது இந்த கல்வி மறுசீரமைப்பில் ஏற்பட்ட பிரச்சனை, ஒரு மாற்றம் வர வேண்டும், எல்லாம் இதனாலும் ஒரு ஒரே இதுல நம்ம போக முடியாது, ஆனால் ஒரு மாற்றம் வரணும். அந்த மாற்றத்துல என்னென்ன விஷயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயம். இப்ப அந்த உள்ளடக்கத்துல நடந்த ஒரு பிரச்சனை தான் இன்னைக்கு இந்த அரசுக்கு பாரிய தலைவலியாக மாறி இருக்கிறது. அதான் எங்களுக்கு தெரியும். தரம் ஆறுக்கான மொழியுள்ள ஏற்பட்ட ஒரு வெப்சைட் லிங்க், அது வந்து எல்ஜிபிடி கியூவை ப்ரொமோட் படுத்துற மாதிரியான, அந்த சமூகத்தை ப்ரொமோட் படுத்துற மாதிரியான ஒரு லிங்கை பாடசாலை சமூகத்துக்கு வேண்டுமென்றே உட்புகுத்தும் வகையில் தான் இப்பொழுது எதிர்த்தரப்பு அதை விமர்சித்து சுட்டிக்காட்டி வருகின்றார்கள். இதன் உண்மை நிலை என்ன, இது சம்பந்தமாக இப்பொழுது பேச பொருளாக இருக்கின்ற விடயம் என்ன, இதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்ன? இப்ப சொல்றாங்க அருணி அமரசூரிய பதவி விலக வேண்டும் என்று. இப்ப அவங்க பதவி விலகணுமா இல்லையா? அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர்கள் உட்பட அனைவருமே அருணி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றையும் கொண்டு வர முன் வந்திருக்காங்க. ஸோ இப்போ இத்தனை விஷயத்தை நான் சொல்லிட்டேன், நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன நடக்கணும் இனி? இந்த பிரச்சனை எவ்வளவு பாரதூரமா போக போகுது?
இல்லை, நாங்கள் நாங்கள் இப்போ இந்த கல்வி மறுசீரமைப்பு வரக்குள்ளேயே நாங்கள் சொன்னோம், இந்த கல்வி மறுசீரமைப்பு இந்த என்பிபி அரசாங்கத்தில் மறுசீரமைப்பு இல்லை. இது இது வந்து கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் நேரம் கொண்டு வந்த நடைமுறைப்படுத்தாத ஒரு கல்வி மறுசீரமைப்பு தான் நாங்கள் சொன்னோம். அப்போ அதோட எங்களுக்கு தெரியும், இந்த கல்வி மறுசீரமைப்பு ஒன்று வர்றதா இருந்தால் இது வந்து எல்லாரோடையும் பேசி தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது யாரோடையும் பேசாமல் செஞ்ச ஒரு வே செயல்பாடு. அடுத்தது வந்து இது கல்வி மறுசீரமைப்பு இல்லை. இதை நாங்கள் இந்த கல்வி மறுசீரமைப்பாக கா பார்க்கறது இல்லை. கல்வி மறுசீரமைப்புனா கல்வியில் தற்போது அமைஞ்சுள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அவசியம். இந்த இவங்க கொண்டு வந்தது ஒரு சிலபஸ் மாற்றம். இப்போ சாதாரணமாக இலங்கையில் சிலபஸை வந்து எட்டு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றணும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மாற்றின பிந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் மூன்றாம் ஆண்டு சிலபஸை மாற்றணும். அதை மாற்ற செயல்பாடே இல்லை. க தேசிய கல்வி நிறுவனம் அந்த செயல்பாடுக்கு பொறுப்பான நிறுவனம் அது. அது அவங்க செய்ய இல்லை. செய்யாம இப்ப கல்வி மறுசீரமைப்பு கல்வி மறுசீரமைப்பு இந்த எல்லா பிரச்சனைக்கும் இதுல தீர்வு இருக்குதுன்ட்டு டாக்டர் ஹரிணி அமரசூரிய எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு போறாங்க. இப்போ ஆனாலும் இது ஒரு கல்வி மறுசீரமைப்பே இல்லை, இது ஒரு சிலபஸ் மாற்றம்.
ஆமா, அப்படின்னா புத்தகத்துல இருந்து மொழிகளுக்கு மாற்றம்.
இல்லை, அது அதுதான் அது முடிவுல மாற்றம்.
ம்
அடுத்தது வந்து நீங்க சொன்ன கதை எடுத்துக்கொண்டா இப்ப விசேஷமாக இப்ப இந்த இது சம்பந்தமாக எங்களுக்கு தெரியும், சாதாரணமாக கல்வியில வந்து இப்ப அந்த புஸ்தகங்கள் ஏனைய செயல்பாடுக்காக கல்வியில் கல்வி அமைச்சில் ஒன்று இருக்குது, என்னது புக்ஸ் வெளியிடுற ஒரு நிறுவனம் ஒன்று இருக்குது அவங்களுக்கு என்று இருக்குது. அப்போ டெக்ஸ்ட் புக்ஸ்க்கான வேறொரு நிறுவனமாக அது இருக்குது. அப்போ அப்படி இருக்கக்குள்ள அதை பின் போட்டுட்டு இப்போ நேஷனல் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ல தான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ சாதாரண கல்வி மறுசீரமைப்பு ஒன்று வர்றதா இருந்தால் அது வந்து என்இ என்ஐஆல் செய்கிறது இல்லை, அது வந்து நேஷனல் எஜுகேஷன் கமிஷனால் செய்யணும்.
ஓ ஓ கமிஷனால சார்.
அப்போ கமிஷன் செய்ய வேண்டிய வேலையை என் என்ஐக்கு கொடுத்து, அடுத்தது வந்து எஜுகேஷன் பப்ளிகேஷன் செய்ய வேண்டிய வேலையை என்ஐக்கு கொடுத்து, என்ஐயில் இருக்க எல்லாத்தையும் இது ஜாம் பண்ணிருக்காங்க. இது உண்மைக்கும் அதுதான் பிரச்சனை. அடுத்தது வந்து உங்களுக்கு திரும்ப நீங்கள் சொன்ன கதை இப்போ தற்போது வெளிவந்த கதை தான் இது. ஏன்னா வந்து இந்த என்னது இங்கிலீஷ் புக்கில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சம்பந்தமாக வர் வர்றது ஒன்றில் வந்து ஒரு அவசியம் இல்லாத ஒரு லிங்க் ஒன்று வந்திருக்குது. இப்போ அந்த லிங்க் வந்த பிந்தி இப்போ கல்வி அமைச்சு வந்து கல்வி அமைச்சின் செயலாளர் உடனடியாக சிஐடிக்கு ஓடி போனார். இப்படி ஒன்று நடந்திருக்குது.
அப்படின்னா இப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டு கல்வி அமைச்சர் செயலாளர் தான் சிஐடிக்கு போறாரு முறைப்பாடு செய்ய.
சரி, முறைப்பாடு சரி.
ஆ ம்
ஆமாம், அந்த புஸ்தகத்துல வந்து அந்த எல்லாம் புக்ஸ் பேரெல்லாம் இருக்குது, யாரும் இந்த இது இதை எழுதுனது, யார் இதுக்கு பொறுப்பு. அதான் நேஷனல் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ல இருக்கிற அந்த அதில் இருக்கிற டைரக்டர் ஜெனரல் ப்ரொஃபஸர் மஞ்சுளா விதான பத்திரனை தான் அவங்க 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 தான் அதில் தலைமை தாங்குறாங்க. இப்போ அவங்க அதுக்கு பின் இந்த ஒரு பக்கத்தால் சிஐடிக்கு போடுறது வந்து கல்வி அமைச்சின் செயலாளர் உண்மைக்கும் பொறுப்புக்குரியவங்களுக்காக தண்டனை வச்சு அதுக்கு செயல்படாமல் கல்வி அமைச்சு செய்ய வேண்டிய வேலையை சிஐடி கொண்டு போகிறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அரசாங்கம் சொல்லுது வந்து இது ஒரு சதின்ட்டு.
ம்.
இப்போ எங்களுக்கு அது சதியா இல்லையான்ட்டு, ஆனாலும் இதை இது இது வந்து அனுமதிச்சு தேசிய கல்வி நிறுவனத்தில் இருக்கிறாங்க, கல்வி அமைச்சில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவசியம் இல்லாத வேணும்னு அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காமல் சிஐடிக்கு ஓடிட்டு இந்த பிரச்சனை இல்லை. இப்போ இந்த லிங்க், வெப்சைட் லிங்க் எடுத்துக்கொண்டா அது ஒரு பெரிய பிரச்சனை இப்போ மாறி இருக்குது. அது எவ்வளவு மாறி இருக்குன்னா வந்து இது பெரிய, இது உண்மைக்கும் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான். நாங்கள் அதை இப்படி பார்க்கறது இல்லைன்னா, ஒரு டெக்ஸ்ட் புக்கு வரக்குள்ள ஒரு லிங்க் ஒன்று, அது சம்மந்தமாக ஒரு பொறுப்பு ஒன்று இருக்கணும். இது மாணவர்களுக்கு போகிறது, ஆறாம் ஆண்டு மாணவர்களுக்கு போகிறது, பன்னெண்டு வயசுக்கு குறைய பிள்ளைகளுக்கு இது போகுது. இப்போ அதனால இதுக்கு பொறுப்புக்குரியவங்களுக்கு சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காம சிஐடிக்கு போயிட்டு காலத்தை நீட்டுறது தான் செய்யுது. இப்போ இப்போ முதலாவது கல்வி அமைச்சின் செயலாளர் சொன்னது வந்து இது நாங்கள் இந்த தாளை கிலுக்கி போகிறோம் எழுதணும், அது அது செய்கிறேன் போகிறேன்னு.
அது பாரிய நஷ்டமே அது. ம்.
ரெண்டாவது பாராளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டர் ஹரிணி அமரசூரிய சொன்ன காரணம் வந்து இப்போ அங்கே இந்த என்ன என்ஐயில் இந்த அகடமிக் அஃபேர்ஸ் போர்டால் தீர்மானிச்சிருக்கிறதா அந்த பாடத்தையே எடு எடுக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டால் சாதாரணமாக இந்த மாடியூல்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஏழு கோடி செலவழிஞ்சிருக்குது. யார் அது யார் அது பொறுப்பு கூறுறது? சரி, இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ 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 இது சம்பந்தமாக அந்த சரியாக பார்க்காம செஞ்சு செய்ய செயல்பட்டனால பொறுப்பு கூறியவங்க பொறுப்பாக வேலை செய்யாதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்குது.
இப்ப ஜோசப் ஸ்டாலின் நான் இந்த இடத்துல இதை கேட்கிறேன்னு ஆஹ் நீங்க இது நினைக்க வேணாம். என்னன்னு சொன்னா, நாங்க கடந்த காலங்கள்ல இப்ப கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்துல இருந்து ஆசிரியர் சங்கங்கள் ஆஹ் ஏனைய சங்கங்களோடு இணைந்து ஆஹ் போராட்டங்கள் பல நடத்தியிருக்கீங்க. இது கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்துல நாங்க பார்க்கிறோம். அப்ப இந்த ஆசிரியர்கள் அதிபர்களுக்காக உரிமைகளுக்காக போராடுற ஆஹ் பல சங்கங்கள் இருக்குதானே. இப்ப அந்த சங்கத்துல ஒரு சங்கம் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி அந்த இடத்துல தான் ஒரு தேரர் வந்து இதை காட்டுறாரு, சுட்டி காட்டுறாரு, இதை பாருங்க. அப்ப அவருக்கு இது முதலே தெரிஞ்சிருக்கு. அது எப்படி அவங்களுக்கு தெரிய வந்துச்சு?
இல்லை, உண்மைக்கும் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கூட எனக்கு பேச வந்துச்சு. ஐயாயிரத்துக்கு மேலே டீச்சர்ஸ் இந்த மாடியூலர்ஸ் கொடுத்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ செல்லவங்க எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரிஞ்சும் தெ அறிஞ்சு அவங்க நினச்சிருக்காங்க இதுக்கு என்ன சரி ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்ட்டு. இப்போ டீச்சர்ஸ் மார் செல்லவங்களுக்கு விமர்சனம் வருது, இவ்வளவு டீச்சர்ஸ் மார் ஐயாயிரம் பேர் யாரும் சொல்ல இல்லையான்ட்டு. எல்லாம் அவசியமான இடங்கள்ல சொல்லி நாங்கள் ஃபேஸ்புக்கில் கூட சில இடங்களில் கண்டோம். இது சம்மந்தமாக இந்த இந்த லிங்க்ஸ்க்கு பற்றி பேசியிருந்தாங்க. அப்போ அதுக்கு முதல் இவங்க நடவடிக்கை எடுக்க இருந்துச்சு, ஆனாலும் நடவடிக்கையும் எடுத்து இல்லை.
ம்.
அதுதான் அவங்களோட பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனை தான் இப்போ முன் முன்னுக்கு எடுத்துருக்கிறாங்க. இப்போ தற்போது இந்த கல்வி சீர்திருத்தம் சம்மந்தம் அதுக்கும் பார்க்க பல பிரச்சனைகள் இதில் இருக்குது.
இப்போ இந்த கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமாக நீங்கள் கண்டீங்க, நாங்கள் வந்து பெரிய ஒரு போராட்டத்துக்கு நாங்கள் தயாராக இருந்தோம் டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி. அது எதுக்காக? இந்த கல்வி சீர் கல்வி சீர்திருத்தம் உள்ளுக்கு ஒன்றரைலேருந்து ரெண்டு மணி மட்டும் பாடசாலை காலத்தை அதிகரித்தாங்க. அதுக்கு பிந்தி அது சம்பந்தமாக நாலு டைம் டேபிள். இப்போ இந்த கல்வி சீர்திருத்தத்தில் பிளான் பண்ணி இருந்திருந்தா முதலாவது அவங்களுக்கு இதுகளை பார்க்க இருந்துச்சு. நாலு டைம் டேபிள் கொடுத்தாங்க. ஒன்று வந்து முஸ்லீம் ஸ்கூல்ஸை வந்து உங்களுக்கு இருக்கும் இந்த ரெண்டே ரெண்டு ஐம்பது மட்டும் கொண்டு வந்தாங்க. சரியா? இப்போ அதுக்கு பிந்தி இப்போ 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 இப்படி எப்படி பிள்ளைகள் வீட்டுக்கு போகிறது? இப்போ இந்த பிரச்சனை எடுத்து நாங்கள் சொன்னோம் ரெண்டு பன்னெண்டாம் தேதி நாங்கள் இது ஒன்றரை மணிக்கு கல் பாடசாலை அனுப்புறது வந்து நீ தீர்மானிக்க இல்லாட்டி நாங்கள் இந்த போராட்டம் செய்வோம். அப்போ எங்களுக்கு அந்த இந்த நடந்த அனர்த்தங்கள் காரணமாக இந்த போரா பாடசாலை மூடியிருந்தாங்க. இப்போ அவங்க தீர்மானிச்சிருக்கிறாங்க இந்த பாட இந்த இப்போ தீர்மானிச்சா ஒன்றரை மணிக்கு முடிக்கிறது. இப்போ அதில் கூட பல பிரச்சனை வந்திருக்குது. இப்போ முந்தி ஒரு பீரியட் நாற்பது நிமிஷம் எட்டு நாற்பது நிமிஷம் எட்டு ஒரு நாளைக்கு எட்டு பீரியட்ஸ் இருக்குது. இப்போ இவங்க ஏழு பீரியட்ஸ் நாற்பத்தஞ்சு நிமிஷம். இப்போ சில பாடங்களை வந்து கற்பித்தல் செய்கிறதுக்கு காலம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்து மேக்ஸ், சயின்ஸ் வந்து தமிழ், இங்கிலீஷ் மாதிரி சப்ஜெக்ட்ஸ்களுக்கு ஒரு கிழமைக்கு வந்து அஞ்சு பீரியட்ஸ் இருந்துச்சு. இப்போ அது நாலாக மாற்றிருக்கிறாங்க. இப்போ உண்மைக்கும் இந்த அதுலேயும் கற்பித்தல் காலம் வந்து இருபது நிமிஷத்துல குறையுது ஒரு கிழமைக்கு. ஏனைய பிரச்சனைகள் இதில் இருக்குது, பல பிரச்சனைகள். இப்போ இந்த சூழ்நிலையில நாங்கள் சொல்லியிருக்கிறோம் இந்த இந்த கல்வி சீர்திருத்தம் வந்து இந்த கல்வி சீர்திருத்தம் சிலபஸ் மாற்றம் அவங்களோட பேரில் கல்வி சீர்திருத்தம் நிப்பாட்டி எல்லாரோடையும் பேசி இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வெடுத்து இது நடைமுறைப்படுத்த சொல்லி தான் சொல்கிறோம். எடுத்து காலம் எடுத்து இது என்பிபி அரசாங்கம் கொண்டு வந்து இல்லையே, அதில் காலம் எடுத்து செய்யத்தான் இருக்குது. அப்படி இல்லாமல் இதை இப்போ போக போனால் பெரிய பிரச்சனை. இப்போ உங்களுக்கு அது மட்டும் இல்லை, இதில் வந்துருக்குது கியூஆர் கோட்ஸ் இருக்குது. ஒன்றாம் ஆண்டு புக்ஸில் சிங்கள புத்தகத்தில் நாலு நாற்பத்தி ரெண்டு கியூஆர் கோட்ஸ் இருக்குது. இப்போ கியூஆர் கோடு எடுத்து பிரிண்ட் பண்ணி தானே எடுக்கணும். அது எல்லாருக்கும் டிவைஸ் வேணும்.
ம் டிவைஸுக்கு எங்கே போகிறது?
எங்கே எங்கே கொடுத்துருக்காங்க டிவைஸ் எங்கே போகிறது? இப்போ ஸ்கூ இது இது செய்கிறதா இருந்தால் ஸ்கூலில் ஸ்மார்ட் போர்டு வேணும். இப்போ ஸ்கூல்களில் ஸ்மார்ட் போர்டு பெற்றோர்கிட்ட காசு சேர்க்குறாங்க. இப்போ க அன்னைக்கு ஒரு ஊடக சந்திப்பு நினைச்ச அரணி அமரசூரிய அமைச்சர்கள் மூணு பேர் இருந்து அப்போ அதில் அவங்க சொல்கிறாங்க இந்த டிஜிட்டல் கிளாஸ் போக்கல் போஸ்ட் ஒன்று போஸ்ட் ஒன்று செஞ்சுருக்கிறாங்க.
ஆ
அதில் வந்து மார்ச் மாதத்துக்கு பிந்தி தான் நான் அவங்களோட தீர்மானங்கள் எடுப்பேன். அவங்க இதுக்கு பிந்தி நே நேற்றைய தினம் நான் கல் இன்னொரு அறிவித்தல் ஒன்று கொடுத்தாங்க. அவங்க டிஜிட்டல் இந்த செயல்பாடுகள் சம்பந்தமாக எப்படி நடக்கணுன்ட்டு ஒரு ஒரு அறிவித்தல் ஒன்று கொடுக்க போகிறேன்ட்டு. இப்போ இதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்கும். அடுத்தது வந்து இந்த அடிம தேவையான வளங்கள் வழங்குறதுக்கான செயல்பாடுன்னு சொல்கிறேன். இப்போ வளங்களை வழங்கி இந்த செயல்பாட்டுக்கான தீர்மானங்கள் எடுத்து அந்த டிஜிட்டல் பிரச்சனை வர வர பிரச்சனைகளை தீர்த்து எல்லாம் சேர்ந்து அதை நடைமுறைப்படுத்தணும்.
ம்
நடைமுறைப்படுத்தக்குள்ள பெற்றோர்களை போட்டு காசு செய்து இதெல்லாம் செஞ்ச பிந்தி அரசுக்கு ஒரு செலவும் இல்லையே, இலவச கல்வி எங்கே போயிருக்குது? அதனால இந்த செயல்பாடு தற்போது நிறுத்தி தான் போகணுங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
ரைட். இப்போது ஜோசப் ஸ்டாலின் அவர்களே, இப்போ நாங்கள் நேற்று பார்த்தோம் ஒரு விஷயம். விமல் வீரவன்ச அவர் சொல்றாரு, වහාම වටලමු கல்வி அமைச்ச முற்றுகையிட்டு நாங்க போராட்டம் நடத்தி ஹரிணியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு போராட்டம் செய்வோம், எல்லாரும் வாங்க அப்படின்னு ஓப்பன் இன்விடேஷன் கொடுக்குறாரு. அதே மாதிரி எதிர்த்தரப்புல பலர் பல விதமா விமர்சிச்சு இப்ப ஒரு பெரிய போராட்டம் ஒண்ணு நடத்துறதுக்கு திட்டமிட்டு வராங்க. இப்ப இப்ப எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு பாக்குறவங்களுக்கு, பொதுவா மக்களுக்கு, இது ஏதோ இவங்க எதிர்த்தரப்புல சேர்ந்து சதியா, இல்லாட்டி எதிர்த்தரப்புல இருக்க எல்லாரும் சேர்ந்து உள்ள இருக்க அதிகாரிகளுக்கு ஏதாவது செய்ய வச்சு இந்த சிஸ்டத்தை பழைய ஒரு வெப்சைட் லிங்கை கொண்டு வந்து போட்டு எதுவும் இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விமல் வீரவன்ச ஆட்களுக்கு வேண்டியொன்று செஞ்சு கொள்ளலாம். அவங்கள மக்களால் நிராகரிக்கப்பட்டவங்க. இப்போ அவங்க வெளியே வர்றதுக்கு இதை பாவிக்கலாம். ஆனாலும் அவங்க இதை பாவிக்கலாங்கன்னு சொல்லி எங்களுக்கு வாய மூடிட்டு இருக்க இயலாது. உண்மைக்கும் இதில் உண்மையான பிரச்சனைகள் இருக்குது தானே. இப்போ நான் சொன்ன மாதிரி உண்மையான பிரச்சனைகள் இதில் இருக்குது. இதில் நான் இப்போ இப்போ இதில் வந்து மாடியூல்ஸ் எடுத்துக்கொண்டா மூணு மாதம் தான் செஞ்சிருக்காங்க. இப்போ இப்போ ஒரு டீ நீங்கள் க ஒரு டீச்சர் ப கற்பித்தல் செய்யக்குள்ள இந்த கல்வி திட்டம் வந்து நான் இந்த மாணவர்களை ஆறாம் ஆண்டு முடியக்குள்ள அவங்கள டிசம்பர் மாதத்துல எந்த இடத்துக்கு கொண்டு போகிறேன், பெற்றோர்களுக்கு தெரியாது இந்த மாணவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு. அதனால் மூணு மாதம் தான் மாடியூலே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ டீச்சர்ஸ் ட்ரெயின் பண்ணணும். இவங்களை இவங்களை மூணு மாதத்துக்கு திருப்பி ட்ரெயின் பண்ணுவீங்களா? பல பிரச்சனைகள் இதில் இருக்குது. இப்போ அந்த பிரச்சனைகள் தான் வெளியெடுக்கணும். இப்போ நான் சாதாரணமாக விமல் வீரவன்சையில் யாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லிட்டு போகலாம். இப்போ அதை காட்டி இதை மறைக்க இயலாது. இப்போ நாங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு வெப்சைட் லிங்கை பற்றி, உங்களுக்கு தெரியுமா அதில் யூடியூப் லிங்க் லிங்க் எத்தனை இருக்குதுன்ட்டு? இப்போ ஒரு மாணவருக்கு வந்து சாதாரணமாக இப்போ ஆஸ்திரேலியாவில் கூட நாங்கள் பல நாட்டுகளில் இப்போ இருக்கிற ஒரு பிரச்சனை தான் வந்து பதினாறு வயசு குறையவங்களை வந்து எப்படி அந்த அந்த இதுகளை இதுகளை அவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி எடுத்து கண்ட்ரோல் பண்ணுறது.
மொபைல்ல இருந்து வெளியெடுக்கிறதுக்கு. ம்
இப்போ இங்கே இருக்கிற இந்த அரசாங்கம் அந்த மொபைலில் கொண்டு போயிருக்காங்க தானே கல்.
மொபைலுக்கு தான், மொபைலோட தான் கல்வியே ஸ்டார்ட் ஆகுது போகுது.
அப்போ அதில் வந்து யூடியூப் லிங்க்ஸ் கொடுத்துருக்குறாங்க, பல யூடியூப் லிங்க்ஸ்.
ம்
இப்போ என்னன்னா வந்து இப்போ பல வெப்சைட்ஸ்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த வெப்சைட்டோ யூடியூப் யூடியூப் லிங்க்ஸோ கல்வி அமைச்சின் கண்ட்ரோலில் இல்லை. அப்போ அந்த மாணவர் ஒருத்தர் வந்து அந்த யூடியூப் லிங்க் போன பிந்தி அதில் அதால் அவங்களுக்கு பல லிங்க்ஸ்களுக்கு போகலாம், சரியா? இப்போ அது அவங்க அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுங்க, அது எங்கே இருக்குது அந்த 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 செயல்பாடு? இப்போ இது வந்து சும்மா எல்லாம் வெளி எல்லாத்தையும் இப்படி திறந்து விட்ட பிந்தி இது ஒரு பிரச்சனை. இப்போ அதுதான் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இதை எப்படி லிமிட் பண்ணுறதுக்கு டிஜிட்டல் டாஸ்க் ஃபோர்ஸ் ஒன்று போட்டிருக்கோம், அது இதுன்னு. அப்போ அதெல்லாம் செஞ்சு தீர்மானித்து தானே வரணும். இப்போ புக்ஸ் பிரிண்ட் பண்ணி அந்த லிங்க்ஸ்களை போட்டு எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அப்போ இதில் வந்து உண்மைக்கும் மாணவர்களுக்கு மாணவர்களோட கல்வியை வந்து எங்கே கொண்டு போகிறது மட்டுமே இல்லை, மாணவர்களோட கல்வியை சம்பந்தமாக பெற்றோர் மத்தியில் கூட ஒரு பிரச்சனையாகுது. இப்போ இது இது எங்கே போகிறாங்கன்ட்டு. இப்போ இது இது வந்து நாங்கள் காண்றோம் வந்து ஏடிபியில் வந்து ஒரு லோன் ஒன்று இவங்க எடுத்துருக்காங்க, யூஎஸ் டாலர்ஸ் நானூறு மில்லியன் அந்த காசுக்காக தான் இது நடக்குதாங்கிறது தான் அடுத்த கேள்வி.
சந்தேகமும் இருக்கு. ம்
அதுக்கு நாங்கள் கண்ணம் அதுக்கு பிந்தி அன்னைக்கு நடந்த ஊடக சந்திப்பில் கல்வி அமைச்சர் சொன்னது காரணம் தான், நாங்கள் அப்படி யார்டையும் லோன் எடுத்து இல்லை. அவங்களோட வெப்சைட்டுக்கு ஏடிபி வெப்சைட்டுக்கு போனால் அதில் இருக்குது நான் நானூறு நானூறு யூஎஸ் டாலர்ஸ் மில்லி மில்லியன் நாங்கள் சப்மிட் பண்ணிருக்கணும்.
எடுத்திருக்காங்க. ஆ ம்
அப்போ அப்படி இல்லைக்குள்ள பொய் சொல்லி இந்த செயல்பாடுகளை செய்யலை. இந்த இது வந்து மா கல்வி மா மறுசீரமைப்புன்னு நான் சொன்னால் வந்து எல்லாருக்கும் தெரிய வேணும் எந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம்ட்டு. அதனால இந்த செயல்பாடை வந்து மறைச்சி ஒளிமறைவாக செஞ்சு சரி வராது. இதை வந்து எடுக்கணும் வந்து உண்மையான கதையை வெளியெடுத்து நாங்கள் இதை நிப்பாட்டி முன்னுக்கு போகணும். அந்த செயல்பாட்டுக்கு அரசு தயார் இல்லை, அதுக்கு தயார் இல்லை. அப்போ மறுபக்கத்தால் இன்னொன்று நாங்கள் காண்றோம், இந்த எல்லா இந்த இந்த அரசுக்கு சார்பான ஆட்கள் நீங்கள் ஹரணிக்கு இப்படி அடிக்கிறீங்க, எங்களை இல்லை இப்படி அடிக்கிறீங்க, ஒவ்வொரு அவங்கள வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அவசியம் இல்லாத குற்றச்சாட்டுகளை வச்சு போறீங்கிறது அதுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ற அதுக்கு எதிரான செயல்பாடு சொல்லி உண்மையான கதையை மறைக்கிறாங்க. உண்மையாக கல்வி சீர்திருத்தம் உள்ளுக்கு இருக்கிற பிரச்சனையை மறைக்கிற ஒரு செயல்பாடு இருக்குது. அதனால நாங்கள் சொல்கிறோம் வந்து இதை திரு நிறுத்தியதுக்கு போவோம். நாங்கள் இப்போ இந்த பாடசாலை நேரம் சம்பந்தமாக நாங்கள் பல போராட்டங்கள் செய்ய தயாராக இருந்தோம்.
ஓ
இப்போ அது மாதிரி நாங்கள் நிறுத்தி இதுக்கு போகன்னா தான் சரின்னு தான் எங்களோட தொழிற்சங்கம் எல்லாரும் பொதுவான மக்கள் மத்தியிலும் நாங்கள் காண்றோம் இந்த நிலைப்பாடை தான். ஆனால் அரசு நாங்கள் எப்படி சார் இதை செய்வோன்ட்டு என்னத்துக்கு தான் செய்கிறாங்க நாங்களும் யோசிக்கிறோம். என்ன இவங்கள இவங்களோட செயல்பாடும் இல்லை, நாங்கள் எப்படி சார் செய்யணும் அப்படி தான் நாங்கள் நினைக்கிறோம். இது வந்து எடுத்த லோனுக்காக செய்கிறாங்களாங்கிற பிரச்சனை தான் எங்களுக்கு. அதனால ஒரு சந்தேகம் வருது,
ஒரு கேள்வி இருக்கு. ரைட். இப்போ ஜோசப் ஸ்டாலின் அவர்களே, மாணவ சமுதாயத்துக்கு ஒரு முறையான பாலியல் கல்வி, செக்ஸ் எஜுகேஷன் அவசியமா இல்லையா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவசியம்.
ம்
இப்போ உங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல் ஏழாம் ஆண்டு மாணவர்களுக்கு இந்த செக்ஸ் எஜுகேஷன் சம்பந்தமாக ஒரு புஸ்தகம்னு அடித்தாங்க. நான் அந்த சிங்கள புஸ்தகம் பேர் தனக்கு தான் அப்பயே அத்தையை பொத்தன்ட்டு அந்த புக் வெளியே வந்துச்சு. அப்போ அந்த நேரம் அகில விராஜ் காரியவசம் தான் இருந்தது கல்வி அமைச்சின் செயலாளர், கல்வி அமைச்சராக. அந்த புக் வெளி வந்த பிந்தி நாங்கள் கண்டோம் பிக் பல பிக்குமார் வெளியே வந்து இதை செய்யக்கூடாது, இது பிள்ளைன்னு சொல்கிறாங்க.
எதிர்த்தாங்க. ம்
இப்போ சில பல எங்களுக்கு தெரியும், மா ஒரு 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 கொட்டையான ஒரு மாணவி கூட இருந்து போனாங்க இந்த இப்படி பாலியல் பிரச்சனைகள் சம்பந்தமாக. இப்போ இந்த இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டா இப்போ பிள்ளைகளுக்கு இப்போ சாதாரணமாக அதுகள் இருந்தது வந்து good touch bad touch அப்படி எல்லாம் இருந்துச்சு.
bad touch.
எப்படி அப்போ மா பிள்ளைகளுக்கு தெரியும் என்னதுன்ட்டு தெரிஞ்சு கொள்வது.
ம்
இப்போ உண்மைக்கும் அந்த புக் வெளியே வந்த பின் அதுக்கு எதிராக எல்லாரும் நண்டு அது அப்படியோ அந்த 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 புஸ்தகத்தை வந்து எழுது புக்கை எழுதுறது வந்து டாக்டர் பிரபா பப்பா பழைய வடனா அப்படி டாக்டர்ஸ் மாதிரி கொஞ்சம் பேர் தான் எழுதுனாங்க. இப்போ அவங்களும் அது எல்லாத்தையும் எல்லா புஸ்தகத்தையும் திருப்பி எடுத்தாங்க எல்லாரும். இப்போ அதே மாதிரி இப்போ இப்படியான பிரச்சனை வெளிவந்தால் நீங்கள் சொன்ன மாதிரி செக்ஸ் எஜுகேஷனுக்கு இருக்கிற வாய்ப்பும் இல்லாமல் போகும். இப்போ இந்த அரசாங்கம் இப்படி பிள்ளையான லிங்க்ஸ்களை போட்ட பிந்தி போட்டு அரசாங்கம் அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்கணும். அரசாங்கம் போட இல்லைன்னு அரசாங்கம் சொல்லுது.
ம்
அவங்க அவங்க அது அது அவங்க அதுக்கு தான் அதுக்கான மன்னிப்பும் கேட்குறாங்க. நாங்கள் செய்ய இல்லைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் நேற்று கூட சரோஜா போல்ராஜ் நாங்கள் செய்ய இல்லைன்னு, ஆனாலும் அது அதுக்கு பொறுப்பு கூறியவங்க இருக்கிறாங்க.
ஓ
அப்படி ஒரு லிங்க் ஒன்று வந்த பிந்தி இப்படியான ஒரு கல்விக்கு இருக்கிற இடம் கூட இல்லாமல் போகும். அதுதான் பிரச்சனை. இப்போ மாணவர்களுக்கு அந்த அவசியமான கல்வியை கூட கொடுக்க இயலாத நிலைமைக்கு இப்போ தள்ளி இருக்குது இந்த பிள்ளையான லிங்கை போட்டதுனால.
சரி. இப்போ இறுதியா என்ன கேட்கறதுக்கு இருக்குன்னா, இப்ப எல்லாருமே சொல்றாங்க தானே, இப்ப இது எல்லாத்துக்கும் பொறுப்பு சொல்ல வேண்டிய கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவி விலகி ஆகணும், விலகுங்க அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? பதவி விலகணுமா இல்லையா? இல்ல பதவியில இருந்துகிட்டே இது யார் சம்பந்தப்பட்டவங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கணுமா? என்ன செய்யுங்க?
அது அவங்க தான் தீர்மானிக்கணும்.
ம் இல்ல உங்களை உங்களுடைய பார்வையின் படி.
நான் எங்கட பார்வையில் வந்து இந்த கல்வி சீர்திருத்தம் வந்து நான் இது இது வந்து இதில் நடைமுறையில் சாத்தியமடைய போகிறது இல்லை. கல்வியில் தற்போது இருக்கிற பிரச்சனைகளுக்கு இதில் தீர் ஒரு தீர்வும் வர்றது இல்லை. அடுத்தது இது ஒரு சிலபஸ் மாற்றம் தான். ஆனாலும் இதுக்கான அவசியமான வளங்கள் வழங்கியும் இல்லை. இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து இதை கொண்டு போக இயலாது. கொண்டு போகலாம், இப்படி சரி கொண்டு போகலாம் பேசிக்கிட்டு, அது கொண்டு போக இயலாது. அப்போ இது தற்போது நடந்த சம்பவம் சம்பந்தமாக பொறுப்பு கூறியவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இதில் வந்து உண்மைக்கும் நாட்டில் வந்து இதுக்கு பொறுப்பு கூறியவே பொறுப்பு கூறியவங்க வந்து கல்வி அமைச்சரும் கல்வி செயலாளரும் அவங்க தனிச்சையாக யாரோடையும் பேசாமல் செஞ்ச ஒரு செயல்பாடு, யாரோடையும் பேசாமல் சனி தனிச்சையாக நடந்த செயல்பாடு. அதனால் அதனால அவங்க வந்து அவங்க தான் தீர்மானிக்கிற அது. இப்போ நாங்கள் அதுக்கு எதிராக இந்த இந்த இது இப்படியான இதுகளை நாங்கள் இது வந்து சொல்லி க மக்கள் அறிவுறுத்தி ஆசிரியர் அதிபர்கள் இந்த செயல்பாடுகள் நாங்கள் அறிவுறுத்தி நாங்கள் போகிறோம். இப்போ இதில் வந்து தீர்மானிக்க வேண்டியது அவங்க. நாங்கள் நாங்கள் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை அது சம்பந்தமாக.
ரைட், ஓகே,
எங்களுக்கு வேணும் நடைமுறையில் தற்போது கல்வியில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்வு. இதில் அந்த தீர்வு இல்லை, அதை நாங்கள் சொல்கிறோம்.
ம் ரைட். மற்றும் ஒரு பிரச்சனை தான் எங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக வந்த ஒரு விஷயம். ஜஃப்னா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி தொழில்நுட்பவியல் கல்லூரி யாழ்ப்பாணம், இதில் வந்து national diploma in early childhood development எஜுகேஷன்ஸுக்கு என்விக்யூ level ஃபைவ்க்கு சம்மந்தமாக முன்பள்ளி ஆசிரியர்கள் தயாராகி வராங்க, படிச்சு படிச்சுக்கிட்டு வராங்க. அப்போ இதில் வந்து எக்ஸாம் இவங்களுக்கு இந்த இருபதாம் தேதி இருக்காம். இப்போ தமிழில் படிச்சுக்கிட்டு வந்த இந்த ஆசிரியர்களுக்கு இங்கிலீஷில் எக்ஸாம் செய்ய சொல்கிறாங்களாம். ஒரு பாரிய குற்றச்சாட்டு, ஒரு பாரிய பிரச்சனை இது. இப்போ ஒரு ஒரு சில டீச்சர்ஸ் மாதிரி அழுகுறாங்க எங்கள்கிட்ட கோல் எடுத்து, இப்படித்தான் எங்களுக்கு இதை எப்படியாச்சும் அரசாங்கத்தில் கவனத்தை கொண்டு போவாங்க. அப்போ இவங்க பிரதமர் அருணி அமரசூரிய, கல்வி அமைச்சர் அருணி அமரசூரிக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க, ஜனாதிபதிக்கு எழுதியிருக்காங்க, சரோஜ சாவித்ரி போல்ராஜ் எம்பிக்கு எழுதியிருக்காங்க. இப்போ இப்படி நிறைய இருக்கு. அதே மாதிரி தான் வடக்கில் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான பயிற்சி தமிழில், பரீட்சை ஆங்கிலத்தில், கல்வி அபிவிருத்தி குழு குழும காப்பாளர் கூட கவலை வெளியிட்டு ஒரு செய்தி கூட இருக்கு. இப்போ இது சம்பந்தமா எது ஆக்ஷன் எடுக்கக்கூடியதா இருக்கும்? ஏன்னா எங்களுக்கு நியூஸ் வந்துச்சு, நீங்க ஒரு ஆச சங்க பொது செயலாளராக இருக்கீங்க, இது எதுவும் ஒரு முடிவு காண இயலுமா?
ஓ இது இது உண்மைக்கும் அந்த அது பா இது நான் எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையை வந்து யாருக்கும் தெரியும், பார்க்கக்குள்ளேயே விளங்குது. தமிழால் படித்து இங்கிலீஷால் எக்ஸாம் சிலவங்களுக்கு இங்கிலீஷால் எக்ஸாம் எழுதக்கூடிய நாலேஜ் இருக்காது, சரியா? இப்போ இது ஒரு பிழையான தீர்மானம் தானே. முதலாவது தீர்மானத்தை எடுக்க வேண்டும். இதில் இப்போ இது என்பது இப்போ முன்பள்ளி வந்து விசேஷமாக ப்ரொவின்ஸுக்கு சொந்தமான ஒரு சப்ஜெக்ட் ஒன்று. இது ப்ரொவின்ஸில் வந்து ஆளுநருக்கு கூட தீர்மானம் எடுக்கலாம், ஆளுநர் தீர்மானம் எடுத்து செய்யலாம்.
ஆமா.
நான் நான் நினைக்கையில் வடமாகாண ஆளுநர் இந்த தீர்மானம் எடுப்பார்.
ஓ, இவங்க போயிட்டு சந்திச்சு முறைப்பாடு செஞ்சிருக்காங்க, இன்னும் தீர்வு கிடைக்கலையா?
நான் இடமாற்றம் சம்பந்தமாக பெரிய ஒரு பிரச்சனை வந்து வடமாகாணத்தில் ஆளுநர் காரிய ஆளுநர் இது இதுக்கு அலுவலகம் முன்னால் மூணு நாள் போராட்டம் செஞ்சும் ஆளுநர் வந்து பேச இல்லை. அப்படி உள்ள ஆளுநர் தான் அங்கே இருக்கிறாங்க. மக்களோட பிரச்சனையை பேசாம அரசுக்காக வேலை செய்கிற ஒரு ஆளுநர் தான் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் மூணு நாள் நாங்கள் போராடுறோம். அதுக்கு நாங்கள் எங்களுக்கு நாங்கள் அந்த நாங்கள் அதுக்கு தீர்மானம் எடுத்தது எப்படி? கோர்ட்ஸுக்கு போயிட்டு ஹை கோர்ட்ஸுக்கு போயிட்டு நாங்கள் தீர்மானம் எடுத்தோம். மக்களுக்கு ஹை கோர்ட்ஸுக்கு போய்க்கிட்டு வேறு இடங்களுக்கு போய்க்கிட்டு சொல்ல அவசியம் இல்லை. ஆளுநர் வந்து இந்த இது வந்து ஆளுநருக்கு செய்ய செய்யக்கூடிய செயல்பாடு. அதனால அதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். அப்படி தீர்மானம் எடுக்கிறாம தீர்மானம் எடுக்கிறாம அந்த என்ன அர அரசியல்வாதிகளுக்கான தேவையான பற்றி செய்வது செய்ய அவசியம் இல்லை. இந்த முன்பள்ளி ஆசிரியர் பிரச்சனை ஆளுநர் முன் வந்து அதுக்கு ஒரு முடிவுன்னு எடுக்கணும். தற்போது நாங்கள் கண்டிருக்கோம் ஒரு பிரச்ச அப்படி பிரச்சனைகளுக்கு முடிவு எடுத்தில்லை. நாங்கள் கூட மூணு நாள் சொன்னாலும் கேட்கல, பேசக்கூட வராத ஒரு ஆளுநர். அது இதுக்கு முதல் இருந்த ஆளுநர் எங்களுக்கு தெரியும். ஆளுநர்கள் நாங்கள் கண்டிருக்கிறோம், எவ்வளவு பேர் நாங்கள் கண்டிருக்கிறோம். அவங்க வந்து சின்ன சம்பவம் நடந்தாலும் வெளியே வந்து பேசி என்ன நடக்குதுன்னு நாங்கள் கண்டிருக்கோம்.
ஆ
இந்த ஜீவன் தியாகராஜா மாதிரி அப்படி பல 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 பேரை நாங்கள் கண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகள் வந்தால் பேசுறது எல்லாம் செய்யறது. முதல்ல இருந்து எனது முதல்ல இருந்து ஆமிக்கமானவர் கூட அதில் இருந்தாங்க, ஆளுநராக இருந்தாங்க. சந்திரசிறி அந்த அவங்க எல்லாம் பேசுனாங்க. இவரை பேசுறது இல்லை, யாரோடையும் பேசாம தனிச்சா என்னமோ ராஜா மாதிரி இருக்க பார்க்கணும். இப்போ இன்றைக்கு பிரச்சனைகளை தீர்க்க சொல்லி தான் நாங்கள் சொல்ல இருக்குது. இவங்களுக்கு முன் வந்து மக்கள் வந்து போராட அவசியம் இல்லை.
பாவம் ஓ
பிரச்சனை வந்த உடனே பேசி அதுக்கு தீர்மானிக்கிறதுக்கான செயல்பட வேண்டும் தான் நாங்கள் சொல்றோம்.
Right, okay. ஆகவே நன்றி, இன்றைய மூடு இணைந்து கொண்டு இவ்வளவு விடயங்களை மூடு பகிர்ந்து கொண்டமைக்கு இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் தான் இன்றைய மூடு இணைந்திருந்தால் நன்றி உங்களுக்கு. தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நேர்காணல் நிகழ்ச்சி சந்திக்கலாம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹருணன், நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.